என்னோட தலைப்பு வந்து என்னன்னா வழி நடத்தும் தேவன். சாரி, தேவன் வழி நடத்தும், தேவனோட வழி நடத்தும் கிருபைன்னு சொல்லியிருந்தேன்.
தேவனுடைய தேவனுடைய வழிநடத்துதல்.
ஆஹ் சாரி, நம்ம மாத்தி சொல்லிட்டேன், சாரி. ஆஹ் நம்ம ஒரு ஜெபம் பண்ணிடலாம். பரலோகத்துல எங்க பரமபிதாவே, கோடா கோடி சோஸ்திரம்ப்பா, உங்க நாமம் மகிமைப்பட உங்களோட கிருபையும் தயவும் இரக்கம் எங்க மத்தியில இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. இந்த ஓய்வு நாளுக்கு அதிபதியாகவும் நியாயாதிபதியாகவும் இருக்கிற என் தகப்பனே, எங்களோட நீங்க வாசம் செய்யறதுக்காக நன்றி அப்பா. அப்பா எனக்கு ஒண்ணும் தெரியாது, ஆனா நீர் என் வழி நடத்துறீங்கப்பா, நீர் பேசுறீங்கப்பா, அந்த ஞானத்தை கொடுக்குறீங்கப்பா. எங்களுக்கு அதை கத்துக்க, அது போல நாங்க உண்மை பற்றி வழி நடத்தி உண்மையை பற்றி பிடிச்சிக்குவாங்க. நாங்க வர்றதுக்கு எங்களோட நீர் இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. உங்களை நாங்க பிடிச்சிக்கணும்ப்பா, உங்களோட கரங்களை நாங்க பிடிச்சிக்க என் தேவன் எங்களோட இருக்கிறதுக்காக நன்றி, நன்றி அப்பா. நான் கேட்டது கொஞ்சமா இருக்கலாம், கேட்க மறந்த காரியங்கள் எல்லாத்தையும் பொறுப்பாத்து வைக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்துல தாழ்மையோட கேட்கிறேங்க பரமபிதாவே, ஆமீன், ஆமீன். Thank you sister. எனக்கு இந்த வாய்ப்பை நீர் நீங்க கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த குழுவுல இருக்கிற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. Thank you. ஆஹ் நான் ஒரு கதையை மொத சொல்லிடுறேன். ஆஹ் வழி வழி நடத்துறாருன்னா நம்ம ஒரு ஒருத்தவங்க இந்த பூமியில நம்ம ஒரு தெரியாத ஊருக்கு நம்ம போயிருந்தோமா, ஆஹ் நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் வழி காட்டணும், இல்ல ஒரு ஊருக்கு போய் சுத்தி காட்ட போகணும். இப்ப நாங்கெல்லாம் வச்சுக்கலாமே, மலேசியால இருந்து இந்தியா தேசத்துக்கு வரணும்னா எங்களுக்கு அந்த பாதைகள் தெரியாது, எதுவும் சுத்தி பார்க்க. இப்ப எங்களுக்கு அங்க ஒரு ஆள் இருக்கணும் கைட் பண்ண. ஆனா அந்த கைட் பண்ற ஆளை நாங்க நினைக்கிறோம், நிச்சயமாக அந்த கைட் பண்ற ஆளை தான் நாங்க கவனிப்போம். ஏன்னா ஆஹ் எங்க அந்த அவர் சொல்ற இதை நாங்க பாத்துக்கிட்டு அந்த கைட் பண்ற ஆளை நாங்க விட்டுருவோம்னு நாங்க நினைப்போம். நிச்சயமா அந்த அவரை விட்டுட்டோமா நாங்க அந்த குரூப் வந்து மிஸ் பண்ணிடுவோம்ல. அப்ப எங்களோட கண்கள் அவரை தான் நோக்கி இருக்கும். அதே போலதான் நம்மளோட தேவன் அவரு நம்மள நோக்கி பாக்குறாரு. நம்மள அவரை நம்மளும் அவரை நோக்கி பார்க்கும் போது ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆனா நான் எடுத்த தலைப்பு வந்து சங்கீதத்துல இருந்து மேய்ப்பனை பத்தி. இந்த மேய்ப்பனை பத்தி வந்து அதிக பேர் சொல்லியிருப்பாங்க. ஆஹ் நானும் இதை அதுல இருந்து எடுத்து சொல்றேன். ஆஹ் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். ஆஹ் கர்த்தர் உங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுப்பார், அது புரியறதுக்கு எனக்கும் அதை கத்து கொடுப்பார். ஆமென். சங்கீதம் இருபத்தி மூணு ஒண்ணு.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையினா. ஒரு க மேய்ப்பன் வந்து கர்த்தரை சொல்லலாம், ஆடு வந்து மேய்ப்பனுங்கன்னா அந்த ஆடை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஆடை தான் மேய்க்கிறாங்கல்ல, இப்ப அந்த ஆடை தான் குறிக்கும். அது வந்து நம்மள சொல்லலாம். இப்ப அந்த ஆ மேய்ப்பன் வந்து அந்த ஆட்டுக்கு வந்து ஒரு நோய் ஆயிடுச்சுன்னா அந்த மேய்ப்பன் என்ன செய்வாரு? மத்த ஆடுங்களை விட்டுருவாரு. அந்த நோய் பட்டதோ இல்ல கால்ல ஏதாவது குத்திருச்சோ அதை தான் முத ஓடி போய் பாப்பாருல, அதுக்கு உடம்பு முடியல சிகிச்சை. அதே போலதான் நம்மளுக்கு உடம்பு முடியலன்னா நம்ம தேவன் வந்து நம்மள அக்கறையா பாக்குறாரு, கவனிக்கிறாரு, நம்மளோட தேவைகளை சந்திக்கிறாரு. கர்த்தர் இப்படியாக நம்மளோட இருக்காரு. நம்மளுக்கு த ஆஹ் வழி நடத்தி வராரு. ஆஹ் ரெண்டாவது வசனத்தை பார்ப்போம்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அவரு என்ன புல்லு உள்ள இடங்கள் கொண்டு அமர்ந்த தண்ணீர்ல கொண்டு நடத்துறாருன்னா, புல்லு உள்ள இடம் அது வந்து நம்ம ஆடை வந்து குறிக்க வேணாம், நம்மளை குறிச்சிக்குவோம், மனுஷனை நம்மளை குறிப்போம். ஏன்னா அது எல்லாரும் சொல்லிட்டாங்களே, ஆடு மாடு வளர்த்தது, ஆடு மாடு எல்லாரும் வளர்த்திருக்கோம். அந்த புல்லு உள்ள நிச்சயமா நம்ம மேய்க்கிற ஆடுங்களை வந்து பச்சை பச்சைன்னு உள்ள இடத்துக்கு தான் அந்த தீனிக்கு கொண்டுட்டு போவோம். அது வட்டாதலைக்கு நம்ம கொண்டுட்டு போக மாட்டோம். அப்படிதான் நம்மளோட கடவுளும் நம்மளோட இயேசு கிறிஸ்துவும் அவரோட பிள்ளைகளை நல்ல ஒரு பாரங்கள் எல்லாம் நம்ம வந்து வேதனையில சஞ்சலங்கள இருக்கும் போது அவர் எப்படி நம்மள புல்லு உள்ள இடங்கள்னா அவர் அவர் நம்மளுக்கு சமாதானத்தை கொடுக்கிறாரு, ஒரு அமைதியை கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட தேவன் நம்மளை எங்க அமர்ந்த தண்ணீர் ஒரு சந்தோஷமாக நம்ம அங்க இருக்கிறதுக்கு அவரை பற்றி கொள்ளும் போது நிச்சயமாக நம்மளுக்கு வேற எதையும் நம்ம பார்க்க வேணாம். கர்த்தர் அவ்வளவு அழகா நம்மள வழி நடத்துறாரு. ஏன்னா அவ்வளவு அழகாக ஒவ்வொரு வசனமும் நம்மளுக்கு ஒரு மணியை போல சொல்லும். இத இதே வந்து ஒரு ஊழியக்காரங்க சொன்னா இன்னும் அழகாக சொல்லுவாங்க. ஆஹ் கர்த்தர் நம்மளை மேய்ப்பரா இருக்கிறதுக்கு அவ்வளவு அழகாக ஒரு வார்த்தைகள் சொல்லுவாங்க. மூணாவது வசனத்தை கேட்போம்.
அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார்.
அவரு நம்ம ஆத்மாவை தேற்றுறார், நம் அந்த நீதியின் பாதையில நடத்துறாருன்னு சொல்லும் போது அவரு நம்மளை தேற்றுறாரு. அப்ப நம்மளை தேற்றும் போது நம்ம என்ன செய்யணும்? அவரை பற்றி கொள்ளணும், கனமா பிடிச்சுக்கணும். அவரை விட்டுட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஜபம், இப்ப ஒரு ஜபம் பண்ண, இப்ப நானே வச்சுக்கலாமே, எனக்கு பல நோய்கள் இருக்கு உடம்புல. இப்ப நான் ஜபிச்சுட்டு இது நடக்குமா, நான் ஜபிச்சுட்டேன், ஏசப்பாட சொல்லிட்டேன், ஆனா நான் பின்னால போய் என் உடம்பு நல்லாவுமா சுகமாவுமா தெரியலையே அப்படி நான் புலம்ப கூடாது. என்னோட மூட்டையை இறக்கி வச்சுட்டேன், ஏசப்பா பாத்துக்குவாரு. அதை விட்டுட்டு நான் புலம்ப கூடாது. அப்ப அவர்கிட்ட என்னோட ஆத்மா அவர் தேற்றுறாரு, பலப்படுத்துறாரு. வேற ஒண்ணும் இல்ல, எனக்கு சுகம் கொடுப்பாரு. நீதியின் பாதையில் நடத்துறாரு நம்மள. எவ்வளவு அழகாக நடத்துறாரு, அவரோட பாதையில நம்மள நடத்துறாரு, நம்மளுக்கு சுகம் கொடுக்கறாரு, பலன் கொடுக்குறாரு. அவரோட நீதியின் பாதையில நம்மளை கொண்டு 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 போறாரு. Thank you, thank you. அடுத்து,
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் தடியும் என்னை தேற்றும்.
மரண இல்ல தாக்குல நடந்தாலும் தேவன் என்னோட இருக்காருன்னு அதுல ஒரு சிறு கதையை சொல்றேன். விமானத்துல விமா கீழே இருந்தாலும் தப்பிச்சிடலாம், ஒரு விபத்து வந்தாலும் தப்பிச்சிடலாம். ஆனா விமானத்துல போகும்போது ஆஹ் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தடுமாட்டம் வரும்போது ஒரு இருநூறு பேர் இருந்திருப்பாங்க அந்த பயணப்பட்டு போகும்போது. அப்ப அந்த அறிவிப்பு வந்துருச்சு, எல்லாம் ஸ்டெடியா இருங்க, ஆஹ் கப்ப எந்த நேரமா என்ன நடக்கலான்னு எல்லாரும் ஒரு பயத்துல, வயசானவங்க இருந்திருக்கலாம், கத்துறது சத்தமா இருந்திருக்கும். அதுல ஒரு வாலிப பையன், சிறு குழந்தை, ஒரு பத்து பதினோரு வயசு பையன் இங்கிட்ட அங்கிட்டும் ஓடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாராம். அந்த விமானம் வந்து அந்த தடுமாற்றம் எல்லாம் இல்லாம ஸ்டேபிளா ஆயிட்ட பிறகு அந்த பெரியவர் அதை நோட்டீஸ் பண்ணிருப்பாரு போலுக்கு, இந்த ஒரு சிறுவன் மட்டும் என்ன இவ்வளவு பயம் இல்லாம இவ்வளவு தைரியமா இருந்தோன்னே அந்த சிறுவன் அந்த பெரியவர் கூப்பிட்டு அந்த சிறுவனை கேட்டாராம், நாங்கெல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு பயந்து உயிருக்கு பயந்து கத்திக்கிட்டு இருந்தோமே, நீ ஒரு சந்தோஷமா இருந்தே, அது என்ன காரணம் எனக்கு சொல்லுன்னு. அப்ப அவர் சொன்னாரா, அந்த வாலிபன் சின்ன பையன் சொன்னாரா, நான் எதுக்கு பயப்படணும், நான் பயப்பட வேணாம். என்னத்துக்கு ஏன் அப்படி சொல்றேன், ஓட்டுறதே எங்க அப்பா தானே, அப்ப நான் பயப்பட வேணாவா, எங்க அப்பா என்ன பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருவாரு. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? பாவ பூமியில உள்ள அப்பாவை நம்ம பாக்குறோம், நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம அவரை பிடிச்சிக்கும் போது பலப்படுத்துவாரு, நம்மள ரொம்ப ஸ்ட்ராங்கா கொண்டுட்டு போவாரு, வழி நடத்துவாரு, அவ்வளவு அழகா நம்மள கைட் பண்ணுவாரு. நம்ம ஏசப்பா நம்ம மரண பள்ளத்தாக்குல இருந்தாலும் நம்மள விடுவிப்பார். நீங்க அந்த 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 கட்டம் வந்து ஒரு மரணம், ஆனாலும் அதுல இருந்து அந்த விமானத்தை காப்பாத்தினாருன்னா அவரோட கிருபை அங்க இருந்துச்சு, அவரோட கண்கள் அங்க இருந்துச்சு, அவ்வளவு அழகா அவங்களை கைட் பண்ணாங்க. நன்றி. படிச்சுட்டீங்களாமா? எஸ்யா எஸ்யா ஐம்பத்தி எட்டு பதினொன்னு. தயவுசெய்து எல்லாரும் கேமரா திறந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். எனக்கு அவங்க மூஞ்சிய பார்த்து பேசினா எனக்கு பிடிக்கும். எனக்கு என்னமோ இப்படி இருக்குது. தேவி அம்மா வண்டி திறந்திருக்காங்க, எல்லாரும் கேமரா வீடியோ பண்ணுங்க. ஏன்னா நம்ம சபைக்கு போனா ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சிய பார்ப்போம், கட்டி பிடிப்போம், எப்படி சாப்பாடு சொல்லுவோம். அதுதான் இது, இது ஊழியம். அப்ப நம்ம வீடியோ திறப்போமே, பார்ப்போமே மூஞ்சி முகத்து முகம். எஸ்,
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீர் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய்.
கர்த்தர் நித்தமும் நடத்தி நம்ம ஆத்மாவை தேற்றுவார்னு சொல்றாங்க. அப்ப நித்தம் அவரோட வார்த்தை வாக்கு தத்துவங்க பொய் சொல்ல மாட்டாரு, அது உண்மையான வார்த்தை. மனுஷர்கள் நம்ம பொய் சொல்லலாம், அவரோட வார்த்தைங்க நிஜம். அந்த வாக்கு தத்துவங்க தான் பைபிள்ல இருக்குது. நித்தமும் நடத்தும்.
மகா வறட்சியான
மக வாழ்ச்சியானா அந்த செழிப்பான ஒரு இது, நம்மள வந்து கஷ்டமா நம்ம ரொம்ப வேதனையா இருக்கலாம். ஒருவேளை நம்ம வச்சுக்கலாமே, நம்ம நேசிக்கிறவங்க பிள்ளையா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தாயா இருக்கலாம், தாப்பனா இழந்திருப்போம். அந்த துக்கம் நம்மளுக்கு இருக்கும்ல, அடைக்கும். எல்லாரையும் சொல்லிடலாம் கர்த்தருக்கு, ஆனா அந்த இடத்துல கர்த்தர் நம்மளை தேற்றுறாரு, அந்த ஆத்மாவை தேற்றுறாரு, சமாதானம் கொடுக்குறாரு. பாவ இந்த பூமியில இருக்கிறவங்க எவ்வளவு சொன்னாலும் நம்மளுக்கு ஆறுதல் கிடைக்காது. ஆனா அவர் ஒருத்தர்கிட்ட தான் நம்மளுக்கு ஆறுதலும் சமாதானமும் தேற்றலும் கிடைக்கும். அவர் ஒருத்தர் தான் நம்மளுக்கு ஆஹ் வழி நடத்துறவராகவும் இருக்காரு, நம்மளுக்கு ஒரு தேவைகளை சந்திக்கிறவரா இருக்காரு. யோவான் பதினாறு பதிமூணு.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார்.
அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
சத்திய ஆவியாக இருக்கிறேன்னு அவர் சொல்லிட்டாரு. அவரே எல்லாமே சத்திய ஆவியாக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு. வர்ற போற காலத்திலயும் அவரு நம்மளோட இருக்கிறேன், நம்மள தேற்று ரெண்டாம் வரைக்கும் அவர் வரும்போது அப்பனா நம்ம அதுக்கு ஆயத்தமா உண்மையாக இருக்கணும். சத்திய ஆவியானா அதுக்கு பல காரியங்கள் இருக்கு. நம்ம கஷ்ட காலம், வறுமையான காலங்கள் சொல்லலாம். அந்த இப்போ ரொம்ப போராட்டங்களுக்கு ஆஹ் மணிப்பூரியா மணிப்பூர் மணிப்பூர்ல எவ்வளவு கஷ்டம் கிறிஸ்தவங்களுக்கு ஒவ்வொருத்தரும் அதை ஒண்ணு நினைச்சு பார்ப்போம். ஆனா அவங்க புடிச்சுக்கிட்டாங்கங்க. நினைக்கிறேன் நான் இருப்பேனா என்னன்னு தெரியல, ஆனா அவங்க நிக்கிறாங்க. நேத்து கூட அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு கண்ணீர் தான் வந்துச்சு, அவ்வளவு கொடுமை. ஆனா அவங்க அந்த கஷ்டமான காலத்திலையும் கர்த்தரை புடிச்சுக்கிட்டதுனால நினைக்கிறேன் ரெண்டாம் வருகையில வரும்போது அவங்க முதலாக, ஏன்னா அவங்க ரத்த சாட்சியாக மறுத்திருக்காங்க. நம்ம வேதத்துல படிச்சோம், ஆனா இப்ப பாக்குறோம் வறண்ட கா பூமி வறண்டனால, ஆனா அது வறண்டு போல, ஆனா அந்த ஒவ்வொருத்தரத்துல அவங்க நிக்கிறாங்க பாருங்க. அவங்க ரொம்ப கர்த்தரை ரொம்ப நேசிக்கிறாரு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களோட அவங்களோட வேதனைகளை கூட அவங்க பங்கெடுத்திருக்காங்க. கர்த்தர் சிலுவை எப்படி சுமந்தாரோ அவங்க அந்த வேதனையை சுமந்திருக்காங்கன்னு சொல்லணும். ஜான் பத்து ஒன்பது பத்து ஒன்பது ஜான் பத்து ஒன்பது.
நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான்.
நானே வாசல்ன்ட்டாரு, வேற வழியே இல்ல, நானே வாசல். அவரை உள்பற்றி பரிசித்தா அவர் அவரை நம்ம நோக்கி போகும்போது இன்னும் ரெட்டிப்பான ஆசீர்வாதம். வேற யாருங்க இருக்கா நம்மளுக்கு? வேற யாரும் இல்ல, அவர்தான் நம்மளோட அப்பா, நான் அவர்தான் நம்மளுக்கு எல்லாமே. அவரை நம்ம புடிச்சுக்கிட்ட பிறகு நம்மளுக்கு துன்பம் என்ன வந்தான்னா, உபத்திரம் வந்தான்னா ஒண்ணுமே இல்ல, எல்லாமே நம்ம கண்கள்ல மறைக்கப்படும். அவரை புடிச்சுக்கிட்டோமா உபத்திரமும் சரி துன்பம் எல்லாமே சந்தோஷமா மாறும். நானே வாசல்னு சொல்லிட்டாருல, வேற ஒண்ணுமே இல்ல அதுல. அந்த சத்தியம் ஜீவனும் நானே வேற சொல்றாரு. அப்படியாப்பட்ட தகப்பனை நம்ம இன்னும் பலமா புடிச்சுக்குவோம். யாத்ராகம் முப்பத்தி மூணு பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு இருக்கு. அதுல நான் சில வசனங்கள் மட்டும் ஆஹ் படிக்கிறது கேட்போம்.
மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் என்னோட கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை எனக்கு நீர் அறிவிக்கவில்லை, என்றாலும் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும்.
மோ கர்த்தர் மோசேயை கூப்பிட்டு என்ன சொன்னாரு?
இஸ்ரேல் நாட்டு மக்களை அழைத்து போக சொன்னாரு. கர்த்தர் சொன்னாரு, இந்த ஜனங்களை அழைத்து போ. அவரு திருப்பி கேட்டாரு, என் என்னோட ஒருத்தர் வருவாரு, யாரு வருவாருன்னு. ஆனா அவர் மோசே கிட்ட கர்த்தர் என்ன சொன்னாரு, என்னோட கண்கள் கிருபை இருக்குன்னு சொன்னாரு. அப்படிதான் அவரோட வழியில நம்ம நடக்கும் போது ஆசீர்வாதம் ரொம்ப இருக்கு. இதுல ஒரு கதை இருக்குது. இந்த கதை போன வாரம் சனிக்கிழமை வெஸ்பர் சன்ன யாரு இருந்தீங்கன்னு தெரியல, அவங்க இருந்தா என் வீட்டுக்காரர் இந்த கதையை சொல்லியிருப்பாரு. ஒரு வாலிபன் பையன், படிக்கிற பையன், அவரு வந்து இந்த ஓய்வு நாள்ல ஆஹ் சேர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு அவர் என்ன செய்வாரு, அந்த ட்ரக்ஸ் கொடுக்க போவாரு. அங்கங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரும்போது அப்படி ஒரு நாள் அந்த குறிப்பிட்ட அந்த நாள் அந்த இடத்துக்கு போகும்போது எல்லா வீட்டையும் வீடு சாத்தினா வீடு கதவு தட்டி கொடுப்பாரு, வெளியே வந்து வாங்கிக்குவாங்க. சிலர் இல்லைன்னா அந்த கதவு சந்தில போட்டு போயிருவாராம். அப்படி அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு வீட்டுல அவர் போட்டுட்டு போயிட்டாரு. ஏன்னா மூணு வாட்டி தட்டினாரு, அவர் வரல, போட்டுட்டு போயிட்டாரு. அங்க என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. திருப்பி ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு அந்த வாலிபர் அந்த இடத்துக்கு வந்தாரு. ஆனா அதுக்கு இடையில அந்த வீட்டார் வந்து அவரு வந்து வந்து இந்த கதவை திறந்து திறந்து அந்த வாலிபன் வருவானா வருவானான்னு பாத்துக்கிட்டே இருந்திருக்காரு. அவர் வரல. குறிப்பிட்ட நாள் வரும்போது அவருக்கு கதவு சாத்தி வச்சிருந்தாரு. ஆனா அந்த பையன் போய் ஒரு டாட் தான் போட்டிருக்காரு கதவை தட்டணும்னு. அந்த அந்த வீட்டுல உள்ள எஜமான் வந்து கதவை திறந்து அவரை உடனே வீட்டுள்ள கூப்பிட்டு இருக்காரு, வாப்பான்னு கூப்பிட்டு உத்தரத்தை கூப்பிட்டு காட்டியிருக்காரு. அங்க பாரு, கயிறு இருக்கு, நாக்காளி இருக்கு, நானே தற்கொலைக்கு ரெடி ஆயிட்டேன். ஏன்னா அவரு ரொம்ப மனபாரம், வேதனை. அவருக்கு என்ன பாரங்கள் என்ன, மனைவி பிள்ளைகள் இல்ல, அவர் ஒண்டிதான் அந்த வீட்டுல இருந்திருக்காரு. அவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. மிஷன் ரிப்போர்ட்ல அந்த மாதிரி ஒரு செய்தி வரல. ஆனாலும் அவரு அந்த வேதனையில இருக்கும் போது அந்த மகன் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பத்து போட்டுட்டு வந்ததுனால தானே அவர் அது இறங்கி அந்த எரிச்ச குணத்துலதான் அவரு இறங்கி வந்து அந்த கதவை திறந்து பார்த்திருக்கா அந்த வாலிபன் இல்ல. ஆனால் அது கால்ல அடிபட்டு என்ன ஒரு தாள் இருக்குன்னு அதை எடுத்து பார்க்கும்போது வாக்கு தத்தங்கள், இயேசு கிறிஸ்துவோட வாக்கு தத்தங்கள், நானே ஜீவன் அப்படின்ற ஒரு வார்த்தை அங்க கேட்டது. அப்ப அவருக்கு சமாதானம் கிடைச்சிச்சு. நான் நானே ஜீவனா, நான் என்னத்துக்கு அங்க மறுக்கணும், மறுத்து போகணும், அவரு இருக்காரு என்ன மீட்டுறதுக்குன்னு அந்த கம் அவர் காமிச்சாரு. அந்த இடத்துல யாருங்க வழி நடத்தினா, நம்ம ஏசப்பா அந்த பையனை அங்க கூட்டிட்டு வந்தாரு. அவரு அந்த இடத்துல சொல்லலைன்னா அந்த ஒரு ஜீவன் அங்க போறது நம்மளுக்கு தெரியாது. அவரு தான் அங்க இருந்தாரு, அவரு வழி நடத்தினாரு. இதே போலதான் என்னோட வாழ்க்கையிலயும் ஒண்ணு நடந்துச்சு. இன்னைக்கு நல்லா உக்காந்துருக்கேன். சரி, எல்லா போட்டோ பார்த்திருப்பீங்க. உமா டேவிட் வந்து புடவை கட்டிட்டு அழகா போஸ்ட் கொடுத்தாங்கன்னு. எனக்கு ஒரு கால் இல்ல. இதுல எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியாது. ஆஹ் தேவி அம்மாவுக்கு தெரியும், ஆஹ் ஜி கே ரோபர்ட் அப்பாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என்னோட பத்தி. எனக்கு ஒரு கால் இல்ல. எனக்கு இருபத்தி எட்டு வயசுல என் காலு போச்சு. என்னோட பிள்ளைங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க. என் கடைசி பையனுக்கு மூன்றரை வயசு எனக்கு காலு போச்சு. அந்த கால் வந்து ஒரு பக்கம் வந்து உடஞ்சி முறிஞ்சி இன்னொரு இடத்துல வந்து என் இடுப்பை பிடிச்சி என்னை தூக்கி அடிச்சிச்சுன்னா நாங்க அந்த இடத்துல என்னோட மரணம்.
ஆனால் கர்த்தர் என்ன, நான் அந்த இடத்துல பலவீனமா இருந்தேன். அந்த டைம்ல வந்து இந்த மாதிரி விசுவாசமான பிள்ளை இல்ல, ஆனா ஒரு பலவீனமானவளாதான் இருந்தேன். நினைச்சா சேர்ச்சுக்கு போவேன், நினைச்சா ஜெபம் பண்ணுவேன், இப்படியாப்பட்ட ஒரு குணம் இருந்த மகள் தான் நானு. ஆனால் அவரோட பிள்ளைய அந்த மரண தாக்குலையும் வந்து மீட்டாரு. அப்ப எவ்வளவு பெரிய கர்த்தர் என்னோட என்னோட தேவன், நம்மளோட தேவன் என்ன அந்த உயிர்ல இருந்து மீட்டினாரு. என் நாலு பிள்ளைங்களுக்கு ஒரு தாயாவும் இன்னைக்கு இருக்கிறேன். முப்பது வருஷம் ஆகுது, முப்பத்தி ஒரு வருஷம் ஆச்சு எனக்கு கால் பொழந்து. கடவுள் என்ன இன்னும் என் பிள்ளைங்களை வச்சிருக்கு, பிள்ளைங்களை பாக்குறதுக்கு. என் கணவனுக்கு நான் ஒரு மனைவியாவும் என் பேர பிள்ளைங்களை ஆறு பிள்ளைங்களை எடுத்துட்டேன். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். என் அன்னைக்கு நான் மறுத்து போயிருந்தேன்னா இன்னைக்கு இந்த சந்தோஷத்துல நான் காண்டிருக்க முடியாது. ஏன்னா என்னோட தேவன் என்னை இவ்வளவு அழகாக என்ன வழி நடத்தினார். அதே போலதான் மோசஸை நம்பி போன பிள்ளைகள் நிச்சயமாக ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை இருந்திருக்கும். மோசஸ் சொன்னார்ல, அந்த கோலு போடு, அந்த செங்கக்கடல் அந்த தண்ணி இருக்கு. ஏன்னா அவங்க வீரர்கள் பொருள் அவங்க துரத்திட்டு வர்றதுனால அவங்க மீட்டு கொண்டுட்டு போகணும், அவங்கள அங்கேருந்து கானா தேசத்துக்கு கொண்டுட்டு போகணும்னு அந்த கோல் அங்க போட்டோம். செங்கடல் வந்து ரெண்டா ஆச்சு. ரெண்டா ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு சமத்தர கொஞ்சம் கூட தண்ணின்ற ஒரு இருந்தது இல்லை. ஏன்னா நம்ம இங்க சாதா மழை பெஞ்சு தண்ணி காஞ்சி போயிட்டோம், அவங்க சேறு இருக்கும், நம்ம கால் வச்சாலும் சரி அந்த ஒரு மாதிரி ச- ஆனா இவங்க அந்த கடலை கடந்து போகும்போது வறண்ட பூமியாக இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அவ்வளவு அழகாக, ஏன்னா ஓடலாம், நிலா வெளிச்சம் வேற, ஒரு வெளிச்சத்துல அவங்க போனாங்க, யாருக்காலும் மாட்டல. அவ்வளவு அழகாக அவரோட பிள்ளைங்களை இங்கேருந்து அவர் கானா தேசத்துக்கு கொண்டுட்டு போனாருன்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு அழகாக மோசஸ வச்சு அத்தனை பிள்ளைங்களை அவர் அங்கேருந்து மீட்டெடுத்தாருன்னா நம்ம தேவன் பெரியவருங்க. நம்ம அவரை பற்றி கொள்ளணும், அவரை பிடிச்சுக்கணும். அவரை விட்டா நம்மளுக்கு வேற யாரும் இல்ல. அதுதான் நம்மளுக்கு கர்த்தர் நம்மளோட முதல்ல சொல்லுது பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் நான் கொஞ்சம் தான் சொன்னேன். ஆனா அந்த கதையை வந்து நீங்க முழுசா படிச்சீங்கன்னா மோசஸ வழி நடத்துனது கர்த்தர் எப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். சங்கீதம் முப்பத்தி மூணு எட்டாவது வசனம்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுவேன்.
நான் உனக்கு போதித்து, அப்ப நம்மளுக்கு அவர் போதிக்கிறாரு, நம்ம மேல கண் வைக்கிறாரு, ஆலோசனை சொல்றாரு, நம்மளுக்கு கத்து கொடுக்கிறாரு, நம்ம என்ன செய்யணும், நம்ம எந்த பாதையில போகணும் நம்மளுக்கு அழகாக கத்து கொடுக்கிறாரு. அவரோட
உமா, மைக் ஆன் பண்ணுங்க.
சாரி சாரி அடைச்சிக்கிச்சு. கரெக்ட் வாங்குச்சாமா முத சொன்னது.
என் மேல கண் கண்ணே வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அந்த கண்ணு வச்சிருக்கானா நானே ஜீவன் சொல்லியிருக்காரு. அப்பனா அவர் நம்ம மேல அக்கறையா இருக்காரு. அப்ப நம்மளுக்கு வர்ற துன்பத்துல அன்னைக்கு ஏதேன் தோட்டத்திலேயே நன்மை தீமையை கொடுத்துட்டாரு, இந்த கனியை எடுத்து சாப்பிடாதீங்கன்னு. அப்ப நம்மளுக்கு அந்த சிந்தனையை கொடுத்துருக்காரு. நம்ம தான் சாய்ஸ் பண்ணணும். நம்ம தீமை பாதைக்கு போகணுமா, நன்மை பாதைக்கு? அப்ப சாத்தானோட பாதைக்கு போகணுமா, இயேசு கிறிஸ்துவோட இயேசு கிறிஸ்துவோட பாதை கஷ்டம்தான். ஆனா கடைசியில சந்தோஷமானது, ரெட்டிப்பான சந்தோஷம் கிடைக்கும், ஆசீர்வாதம் இருக்கும். சாத்தானோட பாதை போகும்போது சந்தோஷமா இருக்கும், கடைசியில முடியும் மரணம். நம்ம எந்த பாதையை தேர்ந்தெடுக்க போறோம்னு அழகாக நம்மளுக்கு ஏசப்பா உரைத்து சொல்றாரு. அந்த ஞானத்தும் கொடுத்திருக்காரு நம்மளுக்கு, நன்மையை தீமையை தெரிஞ்சுக்கிறதுக்கு. கடைசியா ஒரு வசனம் இருக்கு, ஜான் பதினாலு ஆறாவது வசனம்.
அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான்.
நானே சத்தியமா ஜீவனாக்கா, அவர் இல்லாம பிதா இடத்துல யாரும் போக முடியாது. அப்ப தெரிஞ்சுக்கங்க, நம்ம வைக்கிற விண்ணப்பமும் ஜபமும் எல்லாமே இயேசுவின் நாமத்துலன்னு சொல்றோம். இப்ப அவர்கிட்டதான் நம்ம மனு வைக்கிறோம். அவரை நம்பி அவரை விசுவாசிக்கும் போது அவர் இல்லாம நம்ம பிதா கிட்ட போக முடியும். ஏன்னா அவர்தான் நம்மளுக்குன்னு பரிஞ்சு பேசுற தெய்வனா இருக்காரு. நம்மளோட பாவ நம்மளோட பாவத்துக்காக அவர் பலியாவினாரு. ஏன்னா நேசிக்கிறது நம்மளால. ஆனா இன்னமும் நம்மளாம் அவரை சிலுவையில தான் அரைஞ்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இந்த உலகத்துல. அவரு சொல்லியிருக்காருல, அழகாக நம்மளுக்கு இந்த வாக்கு தத்தங்களை கொடுத்திருக்காரு. நானே வழி, என்ன நேசி, என்னோட சத்தியம் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த வாக்கு தத்துவம் எவ்வளவு பெருசு, எவ்வளவு அற்புதமானது. அவர் இல்லாம நம்ம வந்து பிதாவ இடத்துக்கு போக முடியாது. அவர் ஒருவர் தான் நம்ம. அப்ப நம்ம யார நம்புவோம்? இயேசு கிறிஸ்து தான் நம்பணும். மத்தவங்க சொல்ற வார்த்தையை நம்ப. ஆனா அன்னைக்கு நம்ம குரூப்ல கூட ஒரு சகோதரி யாராரோ என்னென்ன சொல்றாங்கன்ட்டு தைராய்டு ஆபரேஷன் பண்ண முடியாம போயிடுச்சு, பண்ணல. டாக்டர் கிட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனா இப்ப அவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க, வலி வேற. ஆனாலும் அன்னைக்கு வந்து குரூப்ல பாஸ்டர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்டாங்க. பாஸ்டர் நான் கரெக்டான ஒரு ஆலோசனை அந்த சகோதரிக்கு கொடுத்தாங்க. ஆனா இப்ப போய் டாக்டரை பாக்குறேன்னு சொன்னாங்க, நான் போய் பாத்துட்டாங்கன்னு தெரியல. அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணணும். ஏன்னா நம்ம நம்ம பல இடத்துல வந்து வேதத்தை நம்ப மாட்டோம், கர்த்தரோட வார்த்தையை கேட்க மாட்டோம், நம்ப மாட்டோம். கூட பிறந்தவங்களா, சகோதரனா, இல்ல இப்ப வயசாயிடுச்சு, பிள்ளைங்க பேச்சை கேட்போம், ரொம்ப பிள்ளைங்க பேச்சு தான் கேட்போம். இதை செய்யாதீங்கன்னா அவங்க குடுக்குற டார்ச்சர்லயே நம்ம அதை செய்ய மாட்டோம். அப்ப நம்மளோட குறிக்கோள் வந்து வேற போகுது சிந்தனை. அப்படி இருக்க கூடாது. நம்மளோட சிந்தனை கர்த்தரை நம்பினா கர்த்தரை நோக்கி இருக்கணும். கர்த்தர்கிட்ட வைப்போமே, அவரு நம்மளுக்கு வந்து மரணம் கொடுத்தாலும் சரி, உறக்கத்துக்கு கொடுத்தாலும் சரி, எல்லாமே அவரோட அவரோட பாதத்துல நம்ம வைக்கும் போது நிச்சயமாக ஆசீர்வாதம், ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்கும். இப்படிதான் நம்ம கர்த்தரை நம்பணும். அப்பதான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். கர்த்தரை நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஸ்தோத்திரம்.
ஆமென், ஆமென். நன்றி சிஸ்டர், நல்ல ஆழமான சத்தியத்தை சொன்னீர். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மோசே குறித்து உங்களோட சாட்சி நான் நிறைய தடவை நினைக்கும் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு, பட் இப்படிப்பட்ட ஒரு சாட்சி தேவன் வைத்திருக்கிறார் உங்களுக்குள்ளன்றது இன்னைக்கு தான் தெரிஞ்சு. தேவன் நாம மகிமைப்படுவதாக. நம்ம மத்தியில் இருக்கும் போதகர் ராபர்ட் அவர்களை க்ளோசிங் ப்ரேயர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஜெபிப்போம். ஒருவராய் அதிசயங்களை செய்த பூமியின் மணுமக்களை கண்ணோக்கி பார்க்கிற அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் இந்த நாளுக்குள்ளாய் நாங்கள் கடந்து வந்து உம்முடைய பரிசுத்த ஆராதனையின் ஆசீர்வாதத்தோடு நுகப்பு வாயிலே நாங்கள் நிற்கிறோம். உம்முடைய பரிசுத்த நாளின் முகப்பு வாயிலே நிற்கிற எங்களோடு உம்முடைய கிருபை இருந்து இந்த நாளில் அன்பு மகள் இருபத்தி மூன்றாவது சங்கீதத்திலிருந்து தம்முடைய வாக்குகளையும் தம்முடைய பலமுள்ள சத்துவங்களையும் பகிர்ந்து கொடுத்த தயவிற்காய் சுதிக்கிறோம். ஆவியானவரே, கர்த்தருடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணுகிற கூட்டம் அநேகம் என்று சொல்லி இருக்கிறீர். அந்த அநேகம் என்று சொல்ல பிள்ளைகள் உம்முடைய மீதமான திருச்சபை பிள்ளைகளாக இருப்பதற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை பேசின அன்பான மகளோடு உம்முடைய கிருபை இருந்து ஆண்டவரே, அன்னாள் எப்படி தன்னுடைய ஜீவித நாட்கள் முழுவதும் ஆண்டவருடைய சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்தாரோ அதே போல தம்முடைய மகளும் அன்பான மகன் டேவிட் ஆண்டவரே இருவருமாக தம்முடைய ஊழியத்தை செய்வதிலே ஆஸ்கிலாலையும் பிரிஸ்கிலாலையும் போல உயர்ந்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். கேட்டு வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி பாதுகாத்து ஆவியானவர் உம்முடைய பலத்த தருக்கும் அந்த பிள்ளைகளோடு கூட இருந்து நாங்கள் கேட்டபடி கர்த்தர் மீது நம்பிக்கை உள்ள பிள்ளைகளாய் எந்தவித மாமிச பலவீனங்களும் கிறிஸ்துவனுடைய அன்பை விட்டு நாங்கள் பிரிந்து செல்லாதபடி எங்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கூட்டத்தில் பங்கேற்ற அன்பான மகள் தேவி தேவதாசுக்காக ஜெபிக்கிறேன். கே பி எஸ் ரமாவுக்காக ஜெபிக்கிறேன். மற்றும் ஆண்டவரே அறிமுகமான எல்லா பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆண்டவரே பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் அவர்களுக்கு விடுதலை கொடுத்து இந்த நாளிலும் ஆண்டவரே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சரீர பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் நம்முடைய சமூகத்தில் பாரத்தோடு வருகிறோம். ஆவியானுடைய பலனும் ஒத்தாசையும் அந்த பிள்ளைகளோடு கூட இருந்து என் வசனங்களை அனுப்பி நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னீரே, இந்த ஆசீர்வாதத்தோடு நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே பூர்ண சுகம் பெற கிருபை செய்யும். எங்களுக்கு இந்த இரவு ஆகிவிட்டது ஆண்டவரே. அங்குள்ள மலேசியா பகுதியில் உள்ள பிள்ளைகளுக்கு இது பகலின் நேரமாக இருப்பதால் அவர்களுக்கும் இந்த பகல் பொழுதை கடக்கும்படியாகவும் நாங்களும் இந்த இரவிலே நல்ல நித்திரையை பெற்று காலையில் உம்மை துதிக்கும் துதியோடு எழுந்திருக்கவும் என் தேவன் கிருபை செய்யும். கூட்டத்தில் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். வர முடியாத பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய தடைகள் நீக்கி ஒருவேளை சுகவீனத்தின் நிமித்தம் வர முடியாமல் போனாலும் அந்த சுகவீனத்திலிருந்து அவர்களுக்கு நல்ல விடுதலை கொடுத்து பாதுகாத்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். தொடர்ந்து ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்களோடு இருந்து இந்த ஜூமில் மாத்திரமல்ல உம்முடைய ராஜ்யத்தின் வருகையிலையும் நாங்கள் இதே இணைப்போடு உம்முடைய சமூகத்தில் வந்து இதோ கர்த்தர் இவருக்காக காத்திருந்தோம் என்று சொல்லக்கூடிய அந்த அனுபவத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருள கர்த்தர் கிருபை செய்யும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் சிநேகமும் சிலாக்கியமும் வழி நடத்துதலும் இன்றும் என்றும் நம் அனைவரோடும் கூட விசேஷமாய் தேவ வார்த்தைகளை பிட்டுக் கொடுத்த தம்முடைய மகளோடு கூட இன்றும் என்றும் சதா காலமும் இருப்பதாக. ஆமென், ஆமென்.
தேங்க்யூப்பா, thank you.
தேங்க்யூமா, thank you, thank you. நல்ல மெசேஜ், சந்தோஷம். டேவிட் தான் வாசிச்சிருக்காப்புல. ஆஹ்
படிக்க தெரியாதுப்பா, படிக்க தெரியாது, கேட்டு சொல்றதுதான். உண்மையா எனக்கு படிக்க தெரியாது. கிறிஸ்தர் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஞானத்தை கொடுத்தாரு. அதுல இருந்து இந்த வசனம்.
ஆ.